காணும்னு எண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்ப இன்னைக்கு பண்பாடு மாறி போச்சு. ஒரு காலத்துல பெரியவர்களை மதிப்பது என்பது ஒரு பெரிய பண்பாட்டு கலையா இருந்துச்சு. மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்பு கசக்கும் பின்பு இனிக்கும்னு சொன்னாங்க. பெரியவங்களையெல்லாம் பார்க்கல அவ்வளவு மரியாதை. இன்னைக்கு பெரியவங்களை மதிக்கிறதே கிடையாது. இன்னைக்கு பூரா பெரியவங்கன்னே சொல்றது இல்லை, பெருசு போகுது பாரு அப்படிங்கிறேன். இன்னைக்கு பண்பாடு இருக்குதா இல்லையான்னு தான் இவங்க பேச போறாங்க. ஒரு காலத்தில் நாகரிகத்தை சொல்லி தந்தது நமது தமிழ் இனம். தேவநேய பாவாணர் தான் சொல்லுவார், பண்பாடு என்பது திருந்திய அகம். பேச்சாளர்கள் கவனிச்சுக்கிறோம். பண்பாடு என்பது திருந்திய அகம், நாகரிகம் என்பது திருந்திய வாழ்க்கையினர். இன்னைக்கு ரெண்டுமே கிடையாது. நமது உணவு, உடை, இருப்பிடம், இது மூணும் பண்பாட்டினுடைய அடையாளங்கள். அன்னைக்கு உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு இருந்துச்சு. சாப்பாட்டு அதுவே மருந்து. சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மூணு இல்லாத உணவே கிடையாது. ஆனா இன்னைக்கு கண்ட கண்ட சாப்பாடுகளை சாப்பிட்டு பீஸாங்கிறேன், பர்கருங்கிறேன், ஒண்ணுமே.